நாங்கள் அதிமுகவை நாங்கள் கேட்குறோம். அதிமுகவில் எங்களுக்கு உரிமை இருக்குது. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளருங்கிறது 2026 வரைக்கும் இருக்குது. அது அதன்படி எனக்கு தெரிஞ்சு இதே போக்கில் edapadppalanisamy போனால் கட்சி ரெண்டாக பிளவுபடும். தேர்தல் ஆணையம் முறையான தீர்ப்பு வழங்குவதா இருந்தால் இரட்டை இலை சின்னத்தை முடக்கி எப்படி AIADMK ஜானி ஜேனின்னு வந்ததோ அதே போல அந்த காலகட்டத்தில் இருந்த கோப்புகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா எதனால உடைக்கப்பட்டது, எதனால கொடுக்கப்பட்டது, தேர்தல் கமிஷன் எதனால ரெண்டு பேருக்கும் பிரிவினை கொடுத்தாங்க, அம்மாவுக்கும் ஜானகி அம்மா அவர்களுக்கும் பிரிவினை ஏன் கொடுத்தாங்க, அதெல்லாத்தையும் தேர்தல் கமிஷன் கொண்டு வந்தால் இந்த சின்னம் முடக்கப்படும். கட்சி AIADMK அண்ணன் OPS அணி, AIADMK எடப்பாடி அணின்னு உருவாகும். இந்த காலகட்டத்துக்கெல்லாம் கட்சியை உடைக்கிறதும் பிரிக்கிறதும் சின்னத்தை முடக்கிறதுக்கும் ஒரே வழி வைக்கிறவர் எடப்பாடி பழனிசாமிங்கிற குற்றச்சாட்டு மக்கள் மத்தியில்.